சும்மா பீரோவை அடைச்சிக்கிட்டு எவ்வளவு புடவைங்களை வச்சிருக்கா.
இந்தாண்ணா இந்தாண்ணா இந்தாண்ணா.
இந்த போட்டா இந்த புடிச்சிக்கோ, இரு வரேன்.
ஆ போடண்ணா போடண்ணா. ஆ அப்புறம் இன்னொரு புடவை.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
என்னக்கா?
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் அந்த பொண்ணு ஏதோ ஃபங்க்ஷனு போதாம்ப்பா, நல்லா கட்டிக்க நல்லா புடவை இல்லைண்ணா, அக்காவை புடவை இருந்தால் ரெண்டு கொடுங்கண்ணா, கட்டி வைக்கணும்னு கொடுத்துறேன்னு சொல்லிச்சு.
சரி,
ஐயோ குளிரா இருக்கா?
அதான்
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
அதுக்கு
புளி, ஐயோ புளி மூட்டை புளி மூட்டை புளி மூட்டை.
ஏன் புடவை கையில வச்சுட்டு நீ என்ன பண்றீங்க?
ஏன் அந்த பொண்ணு ஏதோ ஃபங்க்ஷனு போதுமா, ஏதோ அதுக்கிட்ட இருக்கிற புடவைங்கெல்லாம் கிஞ்சி புடவைங்க. செலவுக்கு வர காசுல டப்பால ஒரு பைசா இல்லாம எடுத்துன்னு போயிருக்கா இவ. சே, கடுப்பேத்திக்கிட்டு இருக்கேன். மாலினி, மா மாலினிமா, இங்க வாயா ஒரு நிமிஷம்.
என்னண்ணா என்னாச்சு?
என்ன நியூ இயர்க்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்தாச்சா?
எடுக்கணும், இன்னும் டைம் இருக்குல்ல, இன்னொரு பத்து நாள் இருக்கு, அதனால எடுக்கணும், பொறுமையாக தான் எடுக்கணும்.
நெருக்கத்துல போய் எடுத்தா கலெக்ஷனே இருக்காதேம்மா.
கிடைக்கும்ண்ணா.
ம்,
இது என்ன இப்போதானே கிறிஸ்மஸே வரப்போகுது, கலெக்ஷன் இன்னும் நிறையவே இருக்கும்.
எப்படி சுடிதாரா சாரி எடுக்க போறியா?
சாரி தான் எடுக்கணும். நான் மேரேஜ் பண்ண பொண்ணு, நான் சுடிதார் போட்டு சின்ன பொண்ணா நான்.
அம்மா உன் வயசு என்னம்மா, சின்ன பொண்ணு தானே நீ, ஏன் நீங்களாம் சுடிதார் போடலாமே?
கல்யாணம் கல்யாணம் ஆகிட்டாலே சுடிதார்லாம் போடக்கூடாது, சாரி தான் கட்டணும் கம்பல்சரி.
ஏன் அப்படி சட்டம் இருக்கா என்ன?
சட்டம் இருக்குல்ல, மாமியாரோட சட்டம் அது.
மாமியார் சட்டம் போட்டிருக்காங்களா?
ஆமாம், மாமியார் சட்டம் போட்டு.
நீங்களாம் மாமியார் பேச்ச மதிக்கிறீங்களா? நீங்கெல்லாம் ஏமா பொய் சொல்லி நீ சுத்துறீங்க எப்படி?
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
சரி அதை விடு. இப்போ அண்ணா சாரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இது மாதிரி பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்து விற்கிறேன் இங்கே.
ஓ என்ன ரேட்ண்ணா?
அது கம்மி ரேட்டு தான், நீ வெளியில் வாங்குறத விட பாதிக்கு பாதி விலை.
ம் ம்.
பார்க்குறியா? கலெக்ஷன்ஸ்லாம் என்கிட்ட இருக்குது, பார்க்குறியா?
காட்டுங்க காட்டுங்க.
வாங்கிக்கிறியா?
எவ்வளோ ரேட்டு சொன்னீங்க?
உன்னை வெளியில் பாரு, நீ ஆன்லைனில் பார்க்குறத விட அதை விட கம்மியாக தான் தருவேன் ரேட்டு.
சரி ஓகேண்ணா, ஒரு தரியா எண்பது ரூபா தரியா?
இதை பற்றியா இந்த மாதிரி நக்கல் பேச்செல்லாம் பேசினான்னு வச்சுக்கோ, கல்லை தூக்கி மண்டையை உடச்சிடும் பார்த்துக்கோ.
அண்ணா என்னுடைய But
கடுப்பேத்துறார் my Lord.
தங்கச்சி கூட பார்க்க மாட்டேன் நான்.
முந்நூறுரூபா நானூறுரூபா பட்ஜெட்.
பக்கத்து வீட்டு பொண்ணுன்றதுக்காக தான் பவ்யமாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி ரைட்டு, நீ சொல்கிற பண்ணுவேன்.
இல்லைன்னா பார்த்துக்கோ, இங்கேயே நில்லு, எடுத்துட்டு வர கலெக்ஷன்.
சரி காட்டு. நல்ல புடவை எத்தனை, எனக்கு ஏற்ற மாதிரி.
யோ பின்ன கீஞ்சி போனதா எடுத்துட்டு வருவாங்க, புது புடவைங்க எல்லாம்.
சரி சரி எத்தனை வேணாம்.
A few minutes later.
புடவை வாங்கலையோ புடவை, இந்த பாரு எல்லாம்.
என்னண்ணா பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க?
ஆமாம்மா, எல்லாம் பெங்களூர்ல மகாராஜா பேலஸ்ல மைசூர் மகாராஜா அவங்க ஒய்ஃபு கட்டின சாரிங்க எல்லாம் ஏலத்துல வந்துச்சு.
ஆ ஆமாம், பாடுறா.
நான் பேசி எடுத்துட்டு வந்துட்டேன் மொத்தமா.
சரி சரி அண்ணா எனக்கு
நீயே ஒரு மகாராணியா மாறில அந்த புடவைங்க கட்டினா.
சரி சரி அப்போ ரேட்டு மட்டும் பார்த்து சொல்கிறேண்ணா.
இங்க பாரு புதுசு எப்படி இருக்கு இது.
ஓ செம்ம அழகா இருக்கு சாரி, சூப்பராக இருக்குண்ணா.
வந்து பல்ல நீ வாங்கினான்னு வச்சுக்க, அப்படி இருந்தாலும் நாலாயிரம் ரூபாய் சொல்லுவான்.
ஆ ஐயோ அண்ணா நான் கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்லுண்ணா, ஒரு எட்நூறுபாய்க்கு
நான் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தரேன். கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணா கீழ்ச்சி தரட்டா பாதி
நக்கல்யா அவனுக்கு.
அண்ணா.
கட்டிக்கிறியா?
இந்த மாதிரி சாரிலாம் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் ஒரு நூறுரூபாய்க்கு தானா சத்தியமா என்ன
கிடைக்கும். நீ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறேன். நூறு ரூபாய்க்கா?
நான் நூறுரூபாய்க்கு கொடுண்ணா, என்கிட்ட காசு அதிகமாக இல்லை. நான் நல்ல புடவை இன்ஸ்டால்மெண்ட்லாம் வேற புடவை கிடைக்காதுண்ணா, கொடுண்ணா.
ஏம்மா போம்மா, வயிற்றுல கிளப்பிக்கிட்டு. இந்த பாரு, இந்த புடவை பத்தியா?
ஆ,
இது வந்து மகாராஜா பேலஸ்ல வந்து வேலைக்காரி கட்டின புடவை.
என்ன பட்டு சாரி மாதிரி இருக்கு?
பட்டா பட்டு சாரிமா, சிலுக்கு சாரி இல்ல, டிஸ்கோ சந்தி சாரியா இல்லம்மா இது.
சில்கா? Silk silk saree silk saree. ஆ
இது பட்டு சாரி. இதை கட்டினா நீ சிட்டு மாதிரி இருப்ப.
ஜிங்கிச்சான் ஜிங்கிச்சான் நீல கலர் லுங்கிதான்னு இதை பார்த்து ரெண்டு மாடு செத்து போயிருக்கு, நாலு பேர் கண்ணு நொல்லையாயிடுச்சு.
இந்த பாரு, இந்த புடவை இருக்கு பத்தியா? இந்த பாரு, நயன்தாரா கட்டினது கல்யாண தனங்கி.
ஆமா ஆமா, பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஆமா, நயன்தாரா கல்யாண தனங்கி. அவங்க நயன்தாரா ஒரு முறை ஒரு புடவை கட்டினா மறுபடியும் கட்ட மாட்டாங்களாம்.
சரி சரி
ஆமா, என்ன பண்ணுவாங்க, தூக்கி வந்து கொடுத்துருவாங்க.
சரி, நான் சரி பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு ஐநூறுரூபா வச்சு கம்மி பண்ணி ஒரு ஐநூறுரூபா வச்சு கொடுண்ணா.
அது நாங்க எடுத்துட்டு வந்துருவோம். இந்த புடவை என்ன?
இன்ஸ்டால்மெண்ட்ல இருக்கா அவங்க புடவை தருவீங்களா?
சரி, நீ எதுவும் என் தங்கச்சின்றனால வந்து நான் உனக்கு தரேன், ஒரு ஐநூறுரூவா மட்டும் கொடு.
ஆ சரிண்ணா.
எத்தனை வேணும்? ஒன்றா ரெண்டா?
இல்லை, அந்த ரெட் கலர் புடவையும் இந்த புடவையும் கொடுண்ணா.
ஆயிரம் ரூபா கொடு. அப்போ ஆயிரம் ரூபா கொடு.
ஆயிரம் ரூபாய்.
எடுத்துட்டு வரியா?
ஆ, அதை எத்தனை வர காசு
இது பாரு, ஜிபேலாம் பண்ணக்கூடாது, கேஷ் தான் வேணும். சரியா?
எத்தனை வர எத்தனை வர வெயிட் பண்ணு.
சீக்கிரம் வா. சும்மா பீரோவை அடைச்சிக்கிட்டு எவ்வளவு புடவைகள் வச்சிருக்கா.
இந்தாண்ணா இந்தாண்ணா இந்தாண்ணா.
இந்த போட்டா இந்த புடிச்சிக்கோ, இரு வரேன்.
ஆ போடணா போடணா. ஆ அப்புறம் இன்னொரு புடவை.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
என்னக்கா?
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் அந்த பொண்ணு ஏதோ ஃபங்க்ஷனு போதாம்ப்பா, நல்லா கட்டிக்க நல்லா புடவை இல்லைண்ணா, அக்காவை புடவை இருந்தா ரெண்டு கொடுங்கண்ணா, கட்டி வைக்கணும்னு கொடுத்துறேன்னு சொல்லிச்சு.
சரி,
ஐயோ
அதுக்கு
அதான்.
புழுவுறாருக்கா.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான்.
அதுக்கு
புளி, ஐயோ புளி மூட்டை புளி மூட்டை புளி மூட்டை மூட்டை.
ஏன் புடவை கையில வச்சுட்டு நீ என்ன பண்றீங்க?
ஏன் அந்த பொண்ணு ஏதோ ஃபங்க்ஷனு போதுமா, ஏதோ அதுக்கிட்ட இருக்கிற புடவைங்களாம் கிஞ்சி புடவையா?
பண்றேன். இப்போதான் நான் போய் ஏதோ ஜப்பான்ல வாங்கிட்டு வந்தேன், ஜாக்கி சான்ல வாங்கிட்டு வந்தேன், ரெண்டு புடவை எனக்கு கொடுக்குறாரு, விற்கிறாரு. ஆயிரம் ரூபாய் ஒரு ரேட்டா.
என்னது, ஏன் புடவை எடுத்து அவளுக்கு விக்கிறியா?
விக்கலடி மா, நான் உனக்கு வித்தனா?
இது எப்பதுல இருந்து ஆரம்பிச்ச?
ஆ
டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க?
சத்தியமா விக்கல ராதா. அந்த பொண்ணு ஏதோ பாவமா இருந்தது, ஏதோ நல்ல புடவை இல்ல.
குடும்பத்துக்கு எடுத்துதான் போல. உங்க சங்காத்தமே தேவையில்ல. உங்க பொண்ணு உங்க சங்காத்தம்.
ஏய் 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 இருமா இருமா.
இந்த புடவை வேற கொடுத்தியா? டேய், இந்த புடவை ஐயாயிரம் ரூபாடா.
ஏய் வேஸ்டா பீரோல தூங்குதுரி.
எது பெஸ்டா இருக்கு?
இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட், இதெல்லாம் தேவையில்லாம போய் அப்படியே முடங்கி கிடக்குது பணம்.
எது பெஸ்டா இருக்கு? நான் எங்கன்னா வெளியே போகும்போது தான் கட்ட முடியும். அதுக்குன்னா வீட்டுல சீரியல் நடிக்க மாதிரி கட்டிட்டு இருக்க முடியுமா? எனக்கு எங்க நான் ஃபங்க்ஷன் போறேனோ அப்பதான் கட்ட முடியும்.
சரி பையன் ராதா, தண்டத்துக்கு கிடக்குது ராதா.
எது தண்டத்துக்கு?
அதான் நீ ஒரு முறை கட்டிட்டல, அப்புறம் எதுக்கு அது தேவையில்லாம?
நீ தானே தண்டத்துக்கு கிடக்குற.
ஆஃப் ரேட்டுக்கு வித்து, அப்ப என்னையும் ஆஃப் ரேட்டுக்கு வித்துரு.
நீ தான் தண்ட வித்தா யாரும் வாங்க மாட்டாங்கடா.
பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
புடவைக்கு இருக்கிற மதி கூட இந்த புருஷன்காரனுக்கு இல்லையாடி.
குடு. ஆ மதிப்பா எப்ப அண்ணன் எப்ப காலியாவன் தின்னப்ப மீறுன்ற கதையா இருக்கு. இப்படி போன உடனே என் பொருளை எடுத்து ஆட்டையை போட்டு வித்துடுற. ஒரு பொருள் நம்பி உங்ககிட்ட வைக்க முடியல. இப்படி பா திரும்பி பாக்குறதுக்குள்ள எல்லாத்தையும்
காசு இல்லடி. இவரு இந்த புடவையை வந்து நான் நாலாயிரம் ரூபான்னு சொன்ன அந்த பொண்ணுக்கு நான் ஆயிரம் ரூபாய். நீ எவ்வளோ வாங்கின? நீ எட்நூறுவாய்க்கு தானே வாங்கின இந்த புடவையை. பொய் சொல்லாம சொல்லு. நான் இரநூறுவா மேலே வச்சு ஆயிரம் ரூபாய்க்கு வித்துருப்பேன் நான்.
எட்நூறு ரூபாய்க்கா நான் எவ்வளோ வாங்குறேன், உனக்கு என்ன? ஏன் புடவை எடுத்து எதுக்கு பக்கத்து வீட்டு பொண்ணுகிட்ட கொடுக்குற? என்ன உனக்கு? நான் அப்புறம் வேற மாதிரி இதெல்லாம் கேட்டு விட்டுறேன் ரவி. நீ பண்றது சுத்தமா சரியே இல்லை.
சரி, அப்போ அழுக்கா பண்ணிட்டா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
நீ தானே சொன்ன சுத்தமாக சரியில்லைன்னு சொல்லிட்டு.
அழுக்கா பண்றியா?
பேச்சுன்னு மூக்க குத்தி உடச்சிருவோம் பாத்துக்கோ. இன்னும் என்ன இப்படி வேலை பண்ணிட்டு இருக்க நீ? வீட்டுல சும்மா உன்னால இருக்க முடியாதா? அதான் இப்ப வேலைக்கு போறல்ல.
ஏண்டி சும்மா கிடக்கிற புடவைய வேஸ்ட் பண்ணாம சரி அதை நம்ம மணியா வந்து கன்வே பண்ணலான்னு பார்த்தேன் நான். சரி ஏதோ காசு கீஸ் வந்தா கொஞ்சம் வெளியே.
சும்மா இருக்க சும்மா இருக்க சும்மா இருக்கன்னு சொல்லாதேன்ட நானு.
ஏண்டி ஆயிரம் புடவை இருக்குடி,
இருக்கட்டும்டா, இன்னும் ஆயிரம் புடவை வாங்குவேன்
வருஷத்துலேயே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தாண்டி. எதுக்குடி அவ்வளோ புடவை, எங்கடி போறீங்க?
நான் வாங்குவேன். ஒரு புடவை ரிப்பீட் நான் கட்ட மாட்டேன்.
சரி எனக்கு வைக்கிற துணி இடமே இல்லையடி அங்க பீரோல.
இல்லைன்னா எங்கன்னா வச்சுக்கோ, மூட்டை கட்டி கீழே போடு, இல்லை பரண மேலே போடு.
நான் மூட்டை கட்டி கீழே பிடிச்சிருக்கேன்.
அதையும் என்ன கேட்குற? என் புடவையில கை வச்சனா அப்புறம் பார்த்துக்கோ.
சரி ஒரு புடவை கொடு, அது மட்டும் கொடுத்து காசு வாங்கிக்கிறேன்.
கூச்சமே இல்ல.
உனக்கு நான் பக்கத்து வீட்டில் சண்டை வேணான்னு பார்க்குறேன். அது எப்படி அந்த பொண்ணு கேட்கலாம் உங்ககிட்ட? நீ அப்போ உசுப்பேத்திக்காத, பொய் சொல்லாத.
நானும் அது இல்லடியா. அந்த பொண்ணு தான் என்ன பண்ணுச்சு, வந்து அழுதுகிட்டு கண்ணை கசக்கிட்டு, அண்ணா இந்த மாதிரி நைட்டு வந்து ஃபங்க்ஷன் என்கிட்ட நல்ல புடவைங்களே இல்லைண்ணே, ஒரே ஒரு புடவை அக்கா தான் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிச்சு.
நடிக்கிற வேலையை நீ மற்றவங்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத. உன் நடிப்பெல்லாம் நான் நம்புற மாதிரி ஆள்லாம் கிடையாது.
சரி சரி ஒரே ஒரு புடவையை கொடு, நான் ஒன்றா கட்டி பார்க்குறேன் ஒரு முறை.
எதுக்கு எதுக்கு கட்டி பார்க்குற? எடுத்து வச்சு வாங்கிடு போயிடுறாத. இடுறாங்க குடு. ஃபுல்லாக கலைச்சிட்ட பீரோலாம். ஆளு மண்டையும் பாரு.
பாரு மண்டைய.
ஆ
இப்படி ஒரு கன்றாவியான மண்டையை எங்காவது பார்த்ததுண்டா இவரானர்?
வேணாம், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே. அப்புறம் என்ன இம்சை? இதே சாக்கா போய் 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 பக்கத்துல அப்படி பேசுறது பேசுறது அப்படியே ஆட்டி போறதுக்கு தானே போய் பேசிட்டு கிடக்குற நீ.
சி அந்த மாதிரிலாம் பேசாத, அண்ணன் தங்கச்சி ஒரு அசிங்கப்படுத்திட்டு இருக்க போடி.
ஆ
நீ எல்லாம் வந்து
நல்லா வரவு பாட பைத்தியமே.
தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்குது ஏன் பந்தம்.
இப்ப வர போறியா இல்லையா? கிளம்பு கிளம்பு போட.